கைஸ், இது YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். தொடர்ந்து எஸ்எஸ்ஜிடிக்கான வீடியோஸ் வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பார்க்கக்கூடிய வீடியோஸில் எல்லாமே வந்துட்டு எல்லா ஜிகே கொஷினும் வந்துட்டு கலந்த மாதிரி தான் வீடியோஸ் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஏன்னா எக்ஸாம்ஸ் வந்து நெருங்கிடுச்சு இல்லையா? டாபிக் வைஸ் பார்த்தோம், அடுத்தது ஒரு ஒரு இது வைஸ் பார்த்துட்டே இருந்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கொஷின்ஸும் கலந்து வந்துட்டு உங்களுக்கு ஜிகே வீடியோஸ் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். First question, base changes the color of red litmus to. அதாவது காரம் சிவப்பு லிட்மஸின் நிறத்தை எதுவாக மாற்றுகிறது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கு சரியான விடை வந்துட்டு ப்ளூ என்பதுதான் சரியான விடை. சரிங்களா? Next, in 1973 he founded the Satya Shodhak Jamaat. அதாவது who is referred to as he here, அதாவது இங்க வந்து அவன் என்று குறிப்பிடப்படுகின்ற ஒரு நபர், அவர் வந்துட்டு 1873ல சத்திய சோதக் சமாஜத்தை நிறுவினார். அது யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிபா புலே என்பது தான் சரியான விடை. ஜோதிபா புலே என்பது தான் சரியான விடை. சரிங்களா? அடுத்தது, at Devprayag the Bhagirathi is joined by. தேவப்பிரயாகையில் பாகிரதியுடன் இணைகிறது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ அதுக்கு சரியான விடை எது? அலக்நந்தா. அலக்நந்தா என்பதுதான் சரியான விடை. Next, who took over the Chief of Army Staff on April 13, 2022? April 30, 2022 அன்று இராணுவ தளபதியாக பொறுப்பேற்றவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இராணுவ தளபதியாக பொறுப்பேற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மனோஜ் பாண்டே. மனோஜ் பாண்டே என்பது தான் சரியானது. சரிங்களா? அடுத்தது, who looks after the development, maintenance and management of inland waterways in India? உள்நாட்டு நீர்வழி பாதைகளில் வளர்ச்சி, பராமரிப்பு மற்றும் மேலாண்மையை மேற்கொள்பவர் யார் இந்தியாவில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Inland Waterways Authority of India, இந்திய உள்நாட்டு நீர்வழிகளோட ஆணையம். சரிங்களா? Next, who among following politicians became the President of India in July 2022? பின்வரும் அரசியல்வாதிகளில் ஜூலை 2022 இந்தியாவில் ஜனாதிபதியாக ஆனவர் யார்? 2022ல இந்திய ஜனாதிபதியாக ஆனவர் யாருன்னு கேட்குறாங்க. அதுக்கு சரியான விடை திரௌபதி முர்மு அவர்கள். சரிங்களா? Next, Personal disposable income in money that is available for household consumptions and spending after accounting for income tax. தனி நபர் செலவழிப்பு வருமானம் என்பது ஒரு குடும்பத்தோட நுகர்வும் எதையும் சார்ந்து மற்றும் வருமான வரியை கணக்கிட பிறகு செலவழிக்கும் பணம்னு கேட்குறாங்க. எதையும் எதையும் சார்ந்து ஒரு குடும்பத்தோட வருமான வரி கணக்கெடுக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய சேவிங்ஸ், சேமிப்பும், குடும்பத்தோட நுகர்வு அதோட சேவிங்ஸ் தான். சரியா? Next, which of the following articles of the Constitution of India provides for protection against arrest and detention in creation cases? இந்திய அரசியலமைப்பில் பின்வரும் பிரிவுகளில் எது சில சந்தர்ப்பங்களில் கைது மற்றும் காவலுக்கு எதிரான பாதுகாப்பை வழங்குகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஆர்டிகல் 22 என்பதுதான் சரியானது. சரிங்களா? Next, disadvantage of the industrial development is, தொழில் வளர்ச்சியின் தீமையாக கருதப்படுவது எதுன்னு கேட்குது. தொழில் வளர்ச்சியோட தீமையாக கருதப்படுவது பொல்யூஷன், மாசுபாடு என்பதுதான் ஒரு தொழில் வளர்ச்சியோட டிஸ்அட்வான்டேஜாக இருக்கிறது. சரிங்களா? As of November 2022, who is the Union Minister of Information and Broadcasting and Youth Affairs and Sports in India? அதாவது நவம்பர் 2022 நிலவரப்படி இந்தியாவில் தகவல் மற்றும் ஒலிபரப்பு மற்றும் இளைஞர் விவகாரங்கள் விளையாட்டு மத்திய அமைச்சர் யார்? இது எல்லாத்துக்கும் சேர்த்த விளையாட்டோட மத்திய அமைச்சர் யாருன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மத்திய அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அனுராக் சிங் தாக்கூர். அனுராக் சிங் தாக்கூர் என்பதுதான் சரியானது. சரிங்களா? Next, if there is need for 4 laborers and 7 are working, then what kind of unemployment are the extra 3 laborers suffering from? அதாவது 4 தொழிலாளர்கள் தேவைப்பட்டால் 7 தொழிலாளர்கள் வேலை செய்கிறார்கள் என்றால் கூடுதல் 3 தொழிலாளர்கள் என்ன வகையான வேலையின்மையால் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிங்களா? அதாவது ஒரு 4 தொழிலாளர்கள் தேவைப்பட்டால் 7 தொழிலாளர்கள் செய்யக்கூடிய அந்த வேலை செய்கிறாங்கன்னா கூடுதலாக 3 தொழிலாளர்கள் வந்து தேவைப்படுது. அப்போ வேலையின்மையால் பாதிக்கப்படுறாங்க இல்லையா? அப்போ அவங்கள எந்த வகையான கூட்டமைப்பில் சேர்க்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கஸ்டு அன்எம்ப்ளாய்மெண்ட், மறைமுக வேலையின்மை, மறைமுக வேலையின்மை இதில் தான் அவங்க வந்துட்டு சேர்க்கப்படுவாங்க. சரிங்களா? Next, which of the following is an example indirect tax? பின்வருவனவற்றுள் எது மறைமுக வரிக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி என்பதுதான் மறைமுக வரிக்கு எடுத்துக்காட்டாக அமைக்கப்படுகிறது. சரிங்களா? Next, limestone chalk and marble are different from as from of. அதாவது சுண்ணாம்புக்கல், சுண்ணாம்பு கட்டி மற்றும் பளிங்கு ஆகியவை வெவ்வேறு வடிவங்களாக இருக்கிறது. வெவ்வேறு வடிவங்களாக இருக்கிறது. இது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் கார்பனேட். இவை எல்லாமே வந்துட்டு கால்சியம் கார்பனேட்டோட வெவ்வேறு வடிவங்களாக இருக்கிறது. சரிங்களா? Next, the annual festival of Gangaur celebrated by the married women of Rajasthan is observed in the Hindu month of. அதாவது ராஜஸ்தானில் திருமணமான பெண்களால் கொண்டாடப்படும் கங்கௌரின் வருடாந்திர திருவிழா. சரிங்களா? டேஷ் ஆம் ஆண்டு இந்து மாநில மதத்தால் அனுசரிக்கப்படுகிறது. இந்து மாதத்தில் அனுசரிக்கப்படுகிறதுன்னு கேட்குறாங்க. அது எந்த மாதம் சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? அது எந்த மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைத்ரா, சைத்ர என்ற மாதத்தில் அனுசரிக்கப்படுகிறது. Next, which country won the maximum gold medal in the 2020 summer Paralympics? அதாவது 2020 கோடைக்கால பாரலிம்பிக்ஸில் அதிக தங்க பதக்கம் வென்ற நாடு எது? பாரலிம்பிக்கில் அதிக தங்க பதக்கம் வென்ற 2020ல அந்த நாடு எதுன்னு கேட்குறாங்க. இதற்கான சரியான விடையை கமெண்ட்ல சொல்லுங்க. அமெரிக்காவா, கிரேட் பிரிட்டனா, சீனாவா, ரஷ்யா என்பதை கமெண்ட்ல வந்துட்டு நீங்க சொல்லுங்க. சரிங்களா? Next, Arthashastra was written by. நிறைய கொஸ்டின், இந்த கொஸ்டின் ரிப்பீட்டடாக நிறைய வந்துட்டே இருக்கு. அர்த்தசாஸ்திரா வாஸ் ரிட்டன் பை யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கௌடில்யர். ஓகேங்களா? கௌடில்யர் என்பதுதான் சரியான விடை. அடுத்தது, Alarmel Valli is an exponent of which of the following classical dance from? அதாவது அலர்மேல் வள்ளி என்னும் இந்த ஒரு நடனம் எந்த பாரம்பரிய நடன வடிவத்தின் விளக்க உரையாளர் ஆவார்? அதாவது இது எந்த நடனத்தோட பாரம்பரிய நடனம்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம். பரதநாட்டியம் என்பதுதான் பாரம்பரிய நடனம். எதற்கு? அலர்மேல் வள்ளியோட. சரிங்களா? Next, In which sports in the field often oval with a rectangular area in the middle that is 22 yards by 10 feet? அதாவது 22 கெஜம், அதாவது 20.12 மீட்டர், 10 அடி, 3.04 மீட்டர் இதுக்கான அகலம் கொண்ட நடுவில் ஒரு செவ்வக பகுதியுடன் கூடிய மைதானம் எந்த விளையாட்டில் பெரும்பாலும் நீள்வட்டமாக இருக்கும்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? 22 feet, 22 yards, 10 feet, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ரெக்டாங்குலர் வடிவத்தில் இருக்கக்கூடிய இந்த அளவில் இருக்கக்கூடிய அந்த மைதானம் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையதுன்னு கேட்குறாங்க. இதற்கான சரியான முடிவு கமெண்ட்ல சொல்லுங்கள். கிரிக்கெட்டா, டென்னிஸா, லான் டென்னிஸா, பேஸ்கெட் பாலா, இல்லைன்னா வாலிபாலா என்பதை நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். சரிங்களா? Next, the dash is the solely link in communications between the cabinet and the governor. அமைச்சரவைக்கும் ஆளுநருக்கும் இடையேயான தகவல் தொடர்பான ஒரே இணைப்பாக உள்ளது எது? தகவல் தொடர்பாக ஒரே இணைப்பாக இருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டர், முதலமைச்சர். சீஃப் மினிஸ்டர் தான் இதற்கான தகவல் தொடர்பாக இணையாக இருக்கிறாங்க. சரிங்களா? Next, C.V. Chandrasekhar was awarded the Padma Bhushan for his contribution is dash. அதாவது CV சந்திரசேகரோட பங்களிப்பு பத்மபூஷன் விருது வழங்கப்படுகிறது. அவர் எதற்காக அந்த பத்மபூஷன் விருது வந்து வாங்கினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம். இதற்காக தான் அவருக்கு அந்த பத்மபூஷன் அவார்டு வந்துட்டு வழங்கப்பட்டது. சரிங்களா? ஒரு 2 கேள்விக்கு வந்துட்டு நான் விடை கேட்டிருக்கேன். அதற்கான ஆன்சரை வந்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். தொடர்ந்துட்டு வந்துட்டு YEES ACADEMY சேனலை பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோஸை வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு எல்லாருக்கும் படிக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? Thank you.